யாருக்கோ பிள்ளைங்கிறதால ஒருத்தர கொண்டு வர முடியாது அப்படி கொண்டு வந்தால் இந்த நாட்டையே இறக்குவது போல்தான் ஆகுமே தவிர இந்த நாட்டு அதனுடைய தகுதியான இடத்துல வைக்கக்கூடிய ஒரு நிலை அரசியல்ல இருக்காது இது ஒரு பெரிய ஆபத்து இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ நம்ம நாட்டில் இப்போ யுக்ரைனை பத்தி கேட்டார் யுக்ரைன்ல நாம எடுத்த நிலை அமெரிக்காவை உலுக்கி விட்டது மேற்கத்திய நாடுகளை உலுக்கி விட்டது இதற்காக என்ன தயாரிப்பு தெரியுமா ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல நடக்கல ரஷ்யாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இருக்க உறவுகள் ஐரோப்பா ரஷ்யா இல்லாத உயிரோட இருக்க முடியாது அங்க பல்கேரியாவுடைய ஒரு இன்டர்வியூ நான் இருந்தேன் அப்ப சொன்னாரு ரெண்டு லா இருக்கு ஒரு லா பாலிடிக்ஸ் இன்னொரு லா பிசிக்ஸ் பாலிடிக்ஸ்ல நீங்க சொல்றது சரிதான் நாங்க ரஷ்யாவை எதிர்க்கத்தான் வேணும் யுக்ரைனை சப்போர்ட் பண்ணணும் பிசிக்ஸ்னு ஒரு லா இருக்கு எங்களுக்கு ஆயில் வேணும்னு நாங்க என்ன பண்ணுவோம் இதெல்லாம் கணித்தது இந்தியா இன்றைக்கு ரஷ்யாவினுடைய ஆயில் இல்லை என்றால் ரஷ்யாவுடைய ஆயில் சப்ளை எட்டு சதவிகிதம் தான் உலகத்துல ஆனா அந்த எட்டு சதவீதத்துல ஏழு சதவிகிதம் அது ஐரோப்பா கொடுக்குது ஐரோப்பாவினுடைய முப்பத்தைந்து ஐந்து சதவிகிதம் ஆயில் சப்ளை அங்க போய் அமெரிக்காவில் நம்ம ஜெய்சங்கர் பேசினார் பாருங்க அது எவ்வளவு பெருமையா இருந்தது தெரியுமா நம்மால ஒரு நம்ம அரசாங்கம் அதனுடைய ஒரு பிரதிநிதி அவர் அந்த பவரோடு போய் பேசுகிறாருங்கிறதுல அவர் வந்து கூட நாங்க என்ன ஆயில் வாங்குறோம் நீங்க ஒரு நாளில் வாங்குற ஒரு நாளில் வாங்குற ஆயில் இருக்கு பாருங்க ஒரு மாதத்தில் வாங்குற ஆயில் ஒரு ஒரு மாலையில் வாங்குற ஆயில் ஆஃப்டர்நூனில் வாங்குற ஆயில் நாங்க ஒரு மாதத்தில் வாங்குறோம் முப்பத்தைந்து பில்லியன் டாலர் நீங்கள் ஆயா கொடுத்து நீங்க பெட்ரோல் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னாரு மனித உரிமையை பத்தி அவங்க பேசுறது இந்தியாவுல மனித உரிமை இந்த மனித உரிமையை வச்சு நம்ம மிரட்டுறதற்கு பாருங்க அப்போ அவர் சொன்னார் எங்களுக்கு அமெரிக்காவுலயும் அமெரிக்க மனித உரிமை என்ன நடந்தது தெரியும் முந்த நாள் என்ன நடந்ததுன்னு தெரியும்னு சொல்லும் இதெல்லாம் பேசுவதற்கு முதுகெல்லு அதை கேட்டு பதில் சொல்ல முடியாத நிலை அது முக்கியம் வேற வழி இல்லை சீனாவுக்கு அமெரிக்க பிரதமர் அவரா ஃபோன் பண்றாரு அப்புறம் நினைக்கிறார் நரேந்திர மோடி இப்படி இருந்தாலும் நமக்கு ஃபோன் பண்ணுவாருன்னு நீங்க சீனாவுக்கு ஃபோன் பண்ணும்போது எனக்கே ஃபோன் பண்ணக்கூடாது ஒரு ஃபோனே பண்ணல அவர் ஃபோன் பண்ணுறத அழகா ரெக்கார்ட் பண்றாரு நரேந்திர மோடி நீங்கள் எனக்கு ஃபோன் செய்து இந்த விவாதத்தை துவக்கியதுக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அதுதான் டிப்ளமசி இன்றைக்கு உலகமே தலைகீழாக மாறிவிட்டது நம்மை பொறுத்தவரை நம்முடைய ஆதரவு நம்முடைய நட்பு எல்லோருக்கும் தேவை இன்றைக்கு அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் யுக்ரைன் போகிற பிப்ரவரி முடிவில் ஆரம்பிச்சது ஒரே ரகள எங்கே பார்த்தாலும் அமெரிக்கா பிரஸ் எல்லாம் அங்கே நடக்கிற ரத்த கலறி பாருங்க உலகமே விழித்தெழு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அந்த சமயத்தில் இந்தியா வந்து யுக்ரைனை எதிர்க்கிறது ரஷ்யாவை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம் நாம் அதெல்லாம் பண்ணலை உங்க மம்பல நான் வரலாப்பான்னு சொன்ன அவ்வளோதான் ஏன்னா ரஷ்யாவுக்கு இந்த ஒரு கட்டாயத்தை உருவாக்கியதே அமெரிக்கா இது பல பேருக்கு தெரியாது நம்ம ஊரில் பல விஷயங்கள் தான் நாம் எப்படி இருக்கோம் துக்குழுக்கில் இதை பற்றி எழுதியிருக்கேன் இந்த கோல்டு வார் முடிந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ரஷ்யா சொன்னாங்க அப்பா இனிமேல் எனக்கு இந்த வொம்பல்லாம் வேண்டாம் இந்த அணு ஆயுதங்கள்லாம் குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்க நேட்டோவில் சேருகிறோம் என்று கூறினார் புட்டின் நாங்கள் யூரோப்பியன் யூனியன்ல சேருகிறோம் என்று கூறினார் இல்லை நாங்கள் நேட்டோவை இன்னும் விருத்தி செய்ய போகிறோம் சொல்லி இன்னும் பன்னெண்டு கண்ட்ரி அதில் சேர்த்தாங்க அதுல யுக்ரைனை சேர்க்க முயற்சி பண்ணாங்க யுக்ரைனை சேர்த்திருந்தால் இருந்தால் ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கு பேராபத்தாக முடிந்திருக்கும் என்பதனால தான் ரஷ்யா இந்த போரில் கட்டாயமாக ஈடுபட வேண்டிய ஒரு நிலை அது நமக்கு தெரியும் ஆனால் ரஷ்யாவை ஆதரிக்க முடியாது ஏனென்றால் ஒரு நாட்டை இன்னொரு நாடு படையெடுக்கும் பொழுது அதை ஆதரிக்க முடியாது ஆனால் அதை எதிர்க்கவும் தார்மீக ரீதியாக அதை எதிர்க்க முடியாது சட்ட ரீதியாக அதை ஆதரிக்க முடியாது இந்த மாதிரி நிலையில நாம எடுத்த ஒரு நிலை இருக்கிறத அதை நரேந்திர மோடியான ஒரு ரீதியான ஒரு தலைவரால் தான் எடுத்திருக்க முடியும் விளையாட்டான விஷயம் இல்லை அமெரிக்காவை கண்டு நம்ம பத்திரிகைகள் நம்முடைய அதிகாரிகள் நம்முடைய தலைவர்கள் நம்முடைய கட்சிகள் எல்லாருக்குமே பயம் அதே மீறி ஒரு இதான்ப்பா இதுக்கு மேல் கிடையாது இந்த பெரிய ஷிஃப்ட் அப்ப என்ன நினைச்சாங்க நம்ம நாட்டை யாரும் தொட மாட்டாங்கன்னு நினைச்சாங்க ஆனா அந்த ஏ மார்ச் ஏப்ரல்ல உலகத்துல இருக்க எல்லா தலைவர்களும் டெல்லி வந்தாங்க ஜப்பான் பிரதமர் வந்தார் ஆஸ்திரேலியா பிரதமர் வர்ச்சுவல் மீட்டிங் சீனாவில ஃபாரின் மினிஸ்டர் ஒமான்ல ஃபாரின் மினிஸ்டர் இங்கிலாந்துல ஃபாரின் மினிஸ்டர் ரஷ்யாவில ஃபாரின் மினிஸ்டர் நேபாளில பிரைம் மினிஸ்டர் ஜெர்மன்ல இருந்து பிரான்ஸ்ல ஃபாரின் மினிஸ்டர் இத்தாலியில இருந்து ஃபாரின் மினிஸ்டர் தினசரி உலகமே ஆடிவிட்டது அமெரிக்காவை எதிர்த்து இந்தியா இந்தியாவை தள்ளி வைக்க வேண்டும் என்று உலகத்துல பல பேர் நினைக்கிறாங்க அந்த சமயத்துல ஜெர்மன் எல்லாருமே இப்ப ஜெர்மனுக்கு போனார் பிரதமர் அங்க போய் ஒரு மீட்டிங் நடந்தது பாருங்க நீங்க அங்க அவர் அங்க சொல்றார் இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறது என்று தெரியும் அதை மட்டும் தட்ட வேண்டும் என்றுதான் எல்லா நாடுகளும் நினைப்பார்கள் அதாவது மேற்கத்திய நாடுகள் எல்லாம் அப்ப இந்த ஜெர்மன் சான்சலர் சொல்றார் இந்தியா இஸ் அ சூப்பர் பவர் நிலைமை அப்படியே மாறிவிட்டது அதனால இன்றைக்கு மத்திய அரசு என்பது முன் போல மத்திய அரசு கிடையாது நம்ம நாடும் மத்திய அரசும் ஒன்று யார் பிரதமராக இருந்தாலும் சரி நரேந்திர மோடிக்கு அப்புறம் யார் பிரைம் மினிஸ்டர் வரப்போறாங்க நாடு வந்து கவலைப்பட வேண்டும் சார் இந்த டாஸ்மாக பிரம்மாண்டமா வளர்த்துட்டாங்க இத குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அஞ்சு ஆண்டு திட்டம் போட்டாதான் நடக்கும் இது திட்டம் போடுறதுக்கு யாரும் அதுல கோடி அரசாங்கத்துக்கு வருமானம் முப்பதாயிரம் கோடி தனியாருக்கு வருமானம் உசத்துக்கு வெளில இந்த அரசாங்க வருமானத்தை கூட விட்டு கொடுத்துருவாங்க அந்த வருமானத்தை எப்படி விட்டு கொடுப்பாங்க இது பத்திரிகையில வெளிப்படையாக வந்தது செகண்ட்ஸ் சொல்லி வெளியில போகுது அதை எல்லாம் அரசியல்வாதிகள் அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க ஆளுங்கட்சி எடுத்துக்கொள்ளுகிறது அந்த எதிர்கட்சிக்கும் பணம் உண்டுது எதிர்க்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு லஞ்சம் கொடுக்காத கட்சியே கிடையாது இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு பேரும் ஷேர் தான் ப்ரப்போஷன் தான் வித்தியாசம் நீ இப்போ அஞ்சு பர்சன்ட்டு இப்போது சொல்ல அதிமுக ஆட்சி நடக்கும்போது எஞ்ச கருணாநிதி கிட்ட கொண்டு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா எம்ஜிஆருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க நீ நினச்சிப்பரே அந்த மாதிரி பங்கு போட்டு கொண்டு தான் இந்த ஆட்சி லஞ்சத்தை பொறுத்தவரையில் ரெண்டுலேயும் வித்தியாசம் கிடையாது அது மாதிரி நம்ம சொல்ல எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர் எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவராக இல்லைன்னு அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கி வாய்ப்பே கிடையாது அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்டும் இல்லை ஆனா கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால தான் தமிழ்நாடு பிழைத்தது கருணாநிதி கிட்டே இருந்து மாத்திரம் இல்லை இருந்து தேச விரோத சிந்தனையில் இருந்து ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கு அவர் ஒரு தர சோ என்கிட்ட சொன்னாரு ஏன் சார் நீங்க கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு என்னை கலைஞர் என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர் சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார் நான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய பதிமூணு நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார் நீங்கள் போய் மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்க ஆனா சோ நீங்க மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்க குருமூர்த்தி அழைச்சிட்டு போவாதீங்கன்னு சொல்ற எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசினால தமிழக அரசு இது தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லல மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள் தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவங்களுக்கு சட்டம் நீதி ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு அதனுடைய அமைச்சர்கள் பிரதமர்கள் பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இது சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார் அதுல ஒண்ணு சந்தேகமே கிடையாது அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கிக் கொண்டிருக்கின்றன என்பது உண்மை இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ டி தமிழ் டுவெண்டி ஃபோர் செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்